one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கணவன் மனைவி உறவு அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்குள்ளார இணக்கம் எந்த அளவுக்கு இருக்கணும், உறவு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அன்பாக இருக்கணும் அப்படின்றதுக்கு வசிய பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த வசிய பொருத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களே வந்து ஒரு சில காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் அதே மாதிரி அரேஞ்ச் marriage பண்ணுறவங்க வாழ்நாள் முழுக்க ரொம்ப வயசான காலத்தில் கூட நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்? இந்த வசிய பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது சார்?
அவன் நம்ம ஏற்கனவே வந்து 10 பொருத்தத்தை விட இந்த 4 முக்கியமான விஷயத்தை திருமணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்ல. இந்த 10 பொருத்தத்தை வேணாம் அப்படின்னு நாம் ரிஜெக்ட் பண்ணலை. இந்த 10 பொருத்தங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மணமக்களோட ஆயுளை பார்க்கணும், அவங்களுக்கு குழந்தை செல்வம் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது வந்து விவாகரத்து நடந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போகாத வாய்ப்புகள் இருக்கா அவங்க ஜாதக ரீதியான்னு பார்க்கணும். அடுத்தது 2 பேருக்குமே வந்து என்னதான் இருந்தால் கூட ஒரு வருவாய் வேணும்ல குடும்பத்தில். இந்த 4 முக்கியமான அம்சங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 10 பொருத்தங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்ல. இதில் ஒன்று வந்து ரொம்ப முக்கியமானது வந்து வசிய பொருத்தம். வசியம் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்?
வசியம் செஞ்சுட்டாங்க ஒருத்தரை பார்த்து.
வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க இழுத்த இழுப்புக்கு நம்ம போகிறோம்னு அர்த்தம் இல்லையா?
ஆமாம்,
இப்போது கடவுளை பற்றி பேசும் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, பராங்குசன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியாது. அதாவது பக்தி என்ற அங்குசத்தால், யானையை வந்து அங்குசத்தால் கட்டுப்படுத்துகிறோம் இல்லையா? பக்திங்கிற ஒரு அங்குசத்தால் பரமனை கட்டி இழுக்கிற பக்தன் இருக்கான்ல, அதனால் அதுக்கு பராங்குசன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் சில பேரை பார்த்தோன்னா நமக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு தோணுது இல்லையா? கணவன் மனைவி, காதலன் காதலி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்களேன். இப்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க சில வீட்டில். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரியவே மாட்டாங்க. எப்படின்னா சண்டை போட்டுப்பாங்க, திட்டிப்பாங்க, கொஞ்ச நேரம் கழித்து அங்கே போய் பார்த்தோன்னா இவருக்கு ஒய்ஃபு ஞாபகமாக இருக்கும், அவங்களுக்கு புருஷன் ஞாபகமாக இருக்கும். ஆமாம், எந்த வீட்டில் நடக்காமல் இருக்குது அப்படின்னு திரும்ப 2 பேரும் நார்மல் ஆகிடுவாங்க. எப்படின்னா தனியாக போகும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த மனைவியை பற்ற சிந்தனையோடய அவன் போயிட்டே இருப்பான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு கணவனை பற்றிய சிந்தனையே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஒரு குழந்தை பிறந்தோன்னே குழந்தை வளர்கிற வரைக்கும் பொதுவாகவே வந்து பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் குழந்தைய விட்டு பிரிய முடியாது. ஆனாலும் குழந்தை மேலே வந்து அது வந்து கடமை, அது அதை தாண்டி ஒரு பாசம், ஆனால் அதை தாண்டி ஒரு ஈர்ப்புங்கிறது சொல்கிறோம்ல, இந்த ஈர்ப்பு வந்து 2 பேருக்கும் வேணும், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேணும். இரும்பு வந்து காந்தத்தை இழுத்துக்குது இல்லையா, அதுபோல தான் காந்தம் இரும்பை கவரும் தன்மை போலவேன்னு கூட ஒரு பழைய பாட்டு இருக்குது. எப்படின்னா 2 பேர்களுக்குள்ள, அதாவது அந்த காதலை பற்றிலாம் பேசும்போது இன்ஃபேச்சுவேஷன் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது ஒரு பார்ட்டு. மன ரீதியாக சில பேரை விட்டு நம்மளால் பிரியவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோம்ல, இதுதான் வசிய பொருத்தம். நம்மள அழகாக ஒரு பழைய படத்துலேருந்து ஒரு பாட்டு, குமார விஜயம் அப்படின்னு ஒரு படம், கமல் ஜெயசித்ரா ஜோடி. அதாவது கமல்லாம் இந்த அளவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆரம்ப கால படங்களில் அதில் ஒரு பாட்டு இருக்கும், இந்த கன்னி ராசி என் ராசி, ரிஷப காலை ராசி என் ராசி, பொருத்தம் தானா நீ யோசி, அது பொருந்தாவிட்டால் சன்னியாசி அப்படின்னு ஒரு அந்த பாட்டு வரும். இப்போ கூட கேட்கலாம், அந்த பாட்டு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கன்னி ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் உள்ள பொருத்தத்தை நம்ம ஏற்கனவே ரிஷப ராசியில் சொல்லியிருக்கோம். அந்த வலிமையான அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்குறது பூரா வந்து பார்த்திங்கன்னா கன்னி பொண்கள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டில் உள்ள லேடிஸ் தான் வளர்த்துட்டு இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் யூடியூப்பில் சோஷியல் மீடியாக்களில் கூட பார்க்கலாம். அப்போ இது போய் நின்றுச்சுன்னா அந்த மாடு வந்து அப்படியே கட்டுப்பட்டு நிற்கும் இல்லையா? இதுதான் ஒரு ஈர்ப்பு சக்திங்கிறது. அது நினச்சதுன்னா பெரிய பெரிய முரடு மாடு வந்து தொடர்ந்து அடக்கிறவனே முட்டி தூக்குறது. இந்த பொண்ணு அப்படி லேசாக ஒரு தள்ள தள்ளுனா முடியணும்ல, ஆனால் அந்த இடத்துல கட்டுப்பட்டுட்டு நிற்கிது இல்லை. ஏதோ ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கல, அன்புக்கு கட்டுப்பட்டு நிற்கிது. அது என்ன சொன்னாலும் தலையாட்டும். அப்போ அது மாதிரி தான் வந்து காதலன் காதலிக்குள்ள உறவும் கணவனுக்கும் மனைவிக்குள்ள உறவும் சண்டை போடுறதுனால ஒரு அன்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சண்டை சண்டை தான் நடக்கும் குடும்பத்தில். வந்து சண்டை இல்லைன்னா அது எப்படி குடும்பமாக இருக்க முடியும்? வடிவேல் சொல்கிறார்ல, சண்டையில் கிழியாத சட்டன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் சண்டைகள். அதையெல்லாம் தாண்டி சண்டை சண்டையோடு இருக்கும், அதை தாண்டி சமாதானம்னு ஒன்று இருக்குல்ல. சொல்லுவாங்க, அதில் போய் ஏன்டா தலையிடுற, அது நாய் மாரி கடிச்சும் கொஞ்ச நேரம் கழிச்சு குழஞ்சிக்கும் அப்படிம்பாங்க. அதாவது நாய்கள் வந்து கடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுருந்தீங்க, கொஞ்ச நேரம் பார்த்தா குழாவிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்கள்ல. இதுதான், இதை நம்ம ரொம்ப இதை லோவாக சொல்லலை. அந்த மாதிரியான ஒரு உறவு முறை, அதாவது அடிச்சுக்கிறது ஒரு பக்கம், ஆட்டுக்கறிக்கு அடிச்சுக்கிட்டோம் கோழிக்கறிக்கு கூடிக்கிட்டோம்லாம் பழமொழி சொல்லுவாங்க. ஆட்டுக்கறி சமைக்கும்போது அடிச்சுக்கிறாங்களாம், அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சாங்க குடும்பத்தில். அதுக்கப்புறம் கோழிக்கறி சமைச்சா சமாதானம் ஆயிட்டாங்களாம். அதாவது வந்து சண்டைன்னா சண்டையிலே ஒரு பக்கம் நிற்கிறது, இப்படின்னா இப்படியே ஒரு பக்கம் நிற்கிறது, அப்படி அல்ல. இது வந்து வாழ்க்கைங்கிறது ரெண்டும் கலந்தது தானே. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, அந்த 10 பொருத்தத்தை சொல்லிகிட்டே வரும்போது அதில் சில துணை பொருத்தங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒன்று வந்து வசிய பொருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த வசிய பொருத்தம் இருந்தால் தான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே ஈர்ப்பு இருக்கும். இல்லாட்டி ஒரு மெஷின் மாதிரி வாழ்க்கை.
அப்படின்னா அந்த வசிய பொருத்தம் வந்து திருமணத்துக்கு மட்டும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா சார்? எல்லாத்துக்குமே வசிய பொருத்தம் தேவைப்படுது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக தேவைப்படும். இப்போது சில பேர் காம்பினேஷன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, வேறு ஒருத்தரோட மனைவியாக இருப்பாங்க, இன்னொருத்தரோட கணவனாக இருப்பாங்க. ஒரு ப்ரோக்ராம் 2 பேரும் சேர்ந்து பண்ணுவாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து பண்ணுற ப்ரோக்ராம் நல்லா போகும். ஒரு கடையில் ஒரு முதலாளி உட்காந்துருப்பார், இல்லை கடையை போட்டு கூட நடத்துகிறவர் உட்காந்துருப்பார். வாடிக்கையாளர்கள்லாம் அவர் முகத்துக்காக போகிறாங்கல்ல, அது கூட ஒரு வசிய பொருத்தம் தான். அதே போல் தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இடையில் இருக்குல்ல, இப்போ நம்ம நிறைய சொல்லுவோம், எம்ஜிஆர் வந்து ரத்தத்தின் ரத்தமேனா அந்த விசில் பறக்கும். கலைஞர் வந்து கழக கண்மணிகளேன்னு சொல்லும்போது அப்படி ஒரு விசில் பறக்கும்ல, அது கூட ஒரு வசியம்தான். எழுத்துலால் ஒருத்தவங்களை வசியப்படுத்தலாம், பேச்சினால் ஒருத்தவங்களை வசியப்படலாம், அன்பால் வசியப்படுத்தலாம், இப்படி எல்லாமே இருக்கும். இப்போ வசியப்பொருத்தம்ங்கிறது எல்லாத்துக்குமே தேவைப்படும் போது காலங்காலமாக குடும்பம் நடத்துகிற கணவனுக்கும் மனைவிக்கும் இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. இந்த 10 திருமண பொருத்தங்களில் சில முக்கியமான பொருத்தங்கள் சொல்லுவாங்க.
அதில் வந்து வசிய பொருத்தம் இருந்தாலும் இல்லாட்டி கூட திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் பண்ணலாம், அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒரு ஈர்ப்பு இல்லாமல் செய்கிற வேலைகள் எப்படி இருக்கும்? வேறு வழி இல்லாமல் செய்கிற வேலைக்கும் விரும்பி செய்கிற வேலைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது, இஷ்டப்பட்டு படிங்கங்கிறாங்களே. கஷ்டப்பட்டு செய்கிறதோ வேறு வழி இல்லாமல் கடமைக்கு செய்கிறதோ நல்லா இருக்காதுல்ல. அதுதான் வந்து வசிய பொருத்தம். என்ன தான் வறுமையில் இருந்தாலும், என்ன தான் ஏழ்மையில் இருந்தாலும், கடன் தொல்லையில் இருந்தாலும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அடுத்த நாட்களை எப்படி கடத்திட்டு போகிறதுங்கிற யோசனை இருந்தால் கூட அதையும் தாண்டி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல. நான் சில இடங்களில் கல்யாண வீடுகளில் நீங்கள் நிறைய பார்க்கலாம் பாருங்களேன். வயசானவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி வர வரைக்கும் தாத்தா நின்று கையை பிடிச்சி கூப்பிட்டு வருவார். மேலே வந்த பிறகு அந்த பந்தியில் தாத்தா சாப்பிட்டுட்டாரான்னு பாட்டி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கும். காதல்லேருந்து கல்யாணமாக, கல்யாணத்துக்கு பிறகு ஒரு காதலா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம்ல. அப்படி பார்க்கும்போது கல்யாணம் முதல் காதல் வரை தான் நல்லாயிருக்கும், காதல் முதல் கல்யாணம் வரை நல்லா இருக்காது. அந்த காதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த காதல் ஆயுள் வரைக்கும் இருக்கணும். அதுபோல் அந்த ஜோடிகளை பார்த்து சேர்க்கணும். அப்போ அதை சேர்க்கும்போது என்னென்னா, எவ்வளவு தான் பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவளை விட்டு பிரிய முடியாது, அவனை விட்டு பிரிய முடியாதுங்கிற ஒரு சூழலில் வருது இல்லை. இதுக்கு வந்து ஜோதிட ரீதியாகவே பல காரணங்கள் இருக்குது. நட்பு கிரகம், பகை கிரகம் இப்படியெல்லாம் எடுக்கிறாங்கல்ல. அப்படி பார்க்கும்போது அதில் ஒரு முக்கியமான விஷயந்தான் அந்த வசிய பொருத்தம். பட் வசிய பொருத்தம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். நல்ல நண்பர்களே பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நண்பர்களாகவே இருப்பாங்க. சில பேருக்கு வந்து நண்பர்கள் ஒட்டவே ஒட்டாது, கண்டினியூவாக பண்ணவே முடியாது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு இடங்களில் எங்கேயாவது ஒரு இடங்களில் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து போன பிறகு அவங்க விடாமல் அவங்கள விடாமல் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பல வகைகள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் யாரையாவது ஈர்க்கணும். இப்போ நடிகர்கள் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு வருது இல்லையா, ரசிகர்கள் மன்றங்கள் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி எழுத்தாளர்கள் இருக்கிறாங்கல்ல, பேச்சாளர்கள் இருக்கிறாங்கல்ல, இதுவும் கிட்டத்தட்ட வசிய பொருத்தம் தான். எல்லா நடிகரும் ஒரே மாதிரி தான் நடிக்கிறாங்க. ஆனால் நமக்கு சில நடிகர்கள் மட்டும் பிடிக்குதே, சில நடிகைகள் மட்டும் பிடிக்குதே. இது இது இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே பார்க்கும்போது வாழ்க்கை துணை கடைசி வரைக்கும் வாழணும்ல. பிள்ளைகள் இருக்குது, அதுக்கப்புறம் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், திருமணம் பண்ணி வைக்கணும், பேரம்பேத்திகளை. இப்போ இத்தனை வருஷம் 25, 30, 50 வருஷம் வாழக்கூடிய ஜோடிகளுக்குள்ளே அந்த ஈர்ப்பு இல்லைன்னா என்ன இருக்கும் அந்த லைஃப்பில்? நல்லா இருக்காது இல்லையா? அந்த ஈர்ப்புங்கிறது சொல்கிறது தான் இந்த வசிய பொருத்தங்கிறது. என்ன தான் பிரச்சனை வந்தால் கூட ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க அந்த அன்பு இருக்குல்ல, அது வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணிடும். அதனால தான் வசிய பொருத்தம் ரொம்ப முக்கியம். எத்தனை பேருக்கு அந்த வசிய பொருத்தம் இருக்குன்னு தெரியாது. 95 பேரை கேட்டால் கூட 100க்கு அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரன் நானும் கிழக்கும் மேற்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆமாம், அதெல்லாம் வெளில சொல்லாத, நம்மளை பார்த்தா அவெல்லாம் கண் திருஷ்டி வந்துடும், அதனால் இப்படி சொன்னேன் அப்படிம்பாங்க. இப்போது அவளுக்கு என்ன பிடிக்கும், இந்த புடவை பிடிக்கும், இந்த துணிமணி பிடிக்கும். அதாவது அந்த பெண் நினைக்கிறதுக்குள்ளே, அந்த துணை நினைக்கிறதுக்குள்ளே அப்படி வந்து நிற்பான் வீட்டுக்காரன். இது வசிய பொருத்தம். அதே மாதிரியே வரும்போது ரொம்ப டயர்டாக வருவார்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சதெல்லாம் தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு மனைவி காத்துக்கிட்டு இருப்பாள்ல, இது ஒரு வசிய பொருத்தம். அதாவது இவ எதிர்பார்க்கறது அங்கே நடக்கும், அவங்க எதிர்பார்க்குறது இங்கே நடக்கும். இது ஒன்றும் பேசி வச்சுக்கிட்டு பண்ணிக்கிறது இல்லை. அப்போ சிந்தனை முழுக்க ஒரே இடமா இருந்ததுன்னா கணவனுக்கு மனைவி மேலே அந்த ஈர்ப்பும் சிந்தனையும் இருக்கணும். அதேமாதிரி மனைவிக்கு கணவன் மேலே ஈர்ப்பும் சிந்தனையும் இருக்கும். இது ஏதோ நிர்பந்தத்தில் கட்டி கொடுக்கறது, வேறு வழி இல்லாமல் எவன் தான் லேது கட்டுறதுன்னு கட்டி விடுறது, சொத்து சொத்து விட்டு போயிடக்கூடாதுன்னு கட்டுறது, அந்த மாதிரி இடங்கள்லாம் அது எதிர்பார்க்க முடியாது. வசிய பொருத்தம்ங்கிறது அது கிட்டத்தட்ட இயற்கையாக அமையிறது தான்.
ஒரு நல்ல இணக்கமான உறவு.
அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
சார், இப்போ இந்த வசிய பொருத்தம் வந்து ராசிகளுக்குள்ளார எப்படி இருக்கும் சார்? ஏன்னா நீங்கள் கன்னிக்கும் ஒரு ரிஷபத்துக்கும் சொல்லி சொன்னீங்க, மற்ற ராசிக்கு இது எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஜென்ரலாக சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ராசிகளை பிரிக்கும்போது சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பிரிப்பாங்க. இன்னொரு பக்கம் நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, நீர் ராசி அப்படின்னு பிரிப்பாங்கள்ல. இதை நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெருப்பு ராசின்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், சிம்மம், தனுசு, இது மூணு நெருப்பு ராசி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தை 1ன்னு எடுத்திங்கன்னா சிம்மம் 5 வரும், தனுசு 9 வரும். அது 1 5 9 அப்படிங்கிறது. இந்த 1 5 9 இதை அப்படியே ஒரு கோடு போட்டு அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா முக்கோணம் மாதிரி வரும். இதை வந்து சாதாரண டாபிக் தான், ஜோதிடத்தோட தொடக்கம் தான் அது. பட் இதெல்லாம் அப்ளை பண்ணலாமாங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அந்த திரிகோண ராசிகளுக்குள்ளவர்கள் எப்போதுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா இது மூணு நெருப்பு ராசி இல்லை, எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லி, இதுவும் சுடும் அதுவும் சுடும். ஸோ இனம் இனத்தோடு சேர்ந்துருங்கிற மாதிரி ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறது. அப்போ அந்த நெருப்பு ராசிகளோட தன்மைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஒரு இணக்கம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ள 3 விஷயத்தில் சண்டை போட்டாலும் 5 விஷயத்தில் ஒத்து போயிடுவாங்க. இது ஒரு பார்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷபராசி 1ன்னு எடுத்தால் கன்னி ராசி 5, மகர ராசி 9. இதுக்கு வந்து நிலராசின்னு பேர், நிலங்களை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ அது மூணும் ஒரு முக்கோணத்தில் திரிகோணத்தில் வந்துடுது இல்லையா? ஸோ அவங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்டில் ஒர்க் பண்ணுறது, டீம் ஒர்க் பண்ணுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை சேர்ந்து பண்ணுறது, இது வந்து மேலோட்டம் தான். இதுக்கப்புறம் பின்னாடி நிறைய இருக்குது, அதை நம்ம எடுக்க வேணாம். ஜென்ரலாக பார்க்கும்போது, மேலோட்டமாக பார்க்கும்போது எப்படி நம்ம நட்சத்திரத்தில் தாராபலம் பார்த்தோமோ அது மாதிரி வந்து திரிகோண ராசிகள்ங்கிறது பொதுவாக ஒன்று ஒன்று வந்து கொஞ்சம் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிகள். அப்புறம் மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி, இது மூணும் காற்று ராசிகள் இல்லையா? அது மூணும் கிட்டத்தட்ட இணக்கமாயிடும். அதே போல் பார்த்திங்கன்னா கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இது மூணும் நீர் ராசிகள் இல்லையா? இது மூணும் ஒரு டீமாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல இந்த வசியை பொறுத்தோம். இப்போ ஒரு வீட்டில் அம்மா, அப்பா, பிள்ளைங்க, இது மூணு ஏதோ மூணு ஒரே பார்ட்டில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நெருப்புலேயோ நீர்லேயோ காற்றுலேயோ பிரச்சனை இல்லை. ரெண்டு பிள்ளைங்க இப்படி ரெண்டு பிள்ளைங்க அப்படி இருந்துன்னு வச்சுக்கோ, அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம், ரெண்டு டீமாக பிரியும். சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் அம்மா ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்தது பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே நீர் ராசியாக இருக்கும். அப்பா மட்டும் நிலராசியாக இருப்பார்.
அப்பா மட்டும் தனியாக இருப்பாரு.
அப்போ பார்த்திங்கன்னா அவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வச்சுக்கிட்டு இவங்களை வந்து சீண்ட மாட்டாங்க.
அப்பா
அவங்களுள்ள சண்டை போட்டுப்பாங்க, ஆனால் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நீர் ராசியில் பூரா அம்மா ரெண்டு பிள்ளைங்களும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீல ராசியில் அப்பா மட்டும் தனித்து நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணும், மருமகள் எடுக்கிறோம்ல, அந்த மருமகள் நிலராசிலேருந்து வந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்களுக்கு இணக்கமாக இருக்கும்,
அப்போ வந்து மாமனாரோட கொஞ்சம் இணக்கமாக இருக்கும். மாமா பாவம் தானே, ஏன் அத்தை இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு பேசும்.
அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இதுதான் வந்து இதெல்லாம் பார்க்கணும். இது சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்கள் தான். அவன் சொல்கிறான் இது நீர் ராசி நெருப்பு ராசி நில அப்படி இல்லை. இதுக்கும் இது ஏன் இதை இப்படி பிரிக்கிறான், இதுலேருந்து என்ன எடுக்க வேண்டியிருக்குங்கிறது ஒரு சின்ன தத்துவம் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த ஈர்ப்பு ராசிகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதை தவிர சஷ்டாஷ்டகம்னு ஒன்று சொல்லுவாங்க. சஷ்டின்னா 6 இல்லையா, அஷ்டமின்னு இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்ல தேதியில், அஷ்டமின்னா 8 இல்லையா. இப்போது மேஷராசி வந்து 1வது ராசின்னா அதுக்கு 8வது ராசி விருச்சிகம். விருச்சிகத்துலேருந்து எடுத்திங்கன்னா 6வது ராசியாக வரும். அதாவது ஒரு ராசிக்கு எந்த ராசி 8வது ராசியோ அந்த 8வது ராசிக்கு இந்த ராசி 6வது ராசியாக வரும். எல்லாத்தையும் எடுத்தால் கூட அப்படி தான் வரும். அப்போ அந்த மாதிரி சஷ்டாஷ்டக ராசிகளுக்கு வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்தா ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும்.
ஏன் சார் அது?
அதுதான் 6 8ங்கிறதே நம்ம மறைவிடம்னு எடுக்கிறோம் இல்லையா. ஒருத்தர் ஒருத்தர் மேல் பல இடங்களில் ஈர்ப்பு அதிகமாக இருந்தால் கூட அன்பாக இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதுலேயே வேறு ஜாதகத்தில் சொல்லுவாங்க அனுகூல சத்துருன்னு வேறு, அனுகூல சஷ்டாஷ்டகம்னு வருது. சத்துரு சஷ்டம்னு வந்தாலே, சத்துருன்னு வந்தாலே அப்புறம் என்ன அனுகூலம்? இடைஞ்சல் பண்ணுறவங்கள அனுகூலம் இடைஞ்சல், பலன் இல்லாத இடைஞ்சல்னு இருக்குது. அப்போ சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த தொழில் செய்யும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்னர்களை சேகரிக்கும் போது சேர்றாங்கள ரெண்டு பேர், அது இப்போ 6 8 வர்ற மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கும் அன்பு இருக்கும், ஈர்ப்பு இருக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு லாபம் பெரிய அளவுக்கு அவங்களால தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியாது. அதாவது இந்த லாபத்தை எதிர்நோக்காத பயணம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த 6 8 சேர்ந்துக்கிட்டு இந்த வேலை பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஊரில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒரு நிழல் குடை அமைக்கிறோம், குளம் வெட்டுறோம், எந்த மாதிரி வெட்டுறாங்கல்ல, பயனை இது கருதாத மக்கள் நலன் கருதி செய்கிறாங்கல்ல, இதுக்கு வந்து இந்த சஷ்டாஷ்டக ராசிகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈர்ப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்களால சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்து செய்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது வெறும் 10 பொருத்தத்தை பார்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி 4 முக்கிய அம்சங்கள் சொல்லியிருக்கோம்ல, அதோடு சேர்ந்து ரெண்டு பேருக்கும் வசிய பொருத்தமும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இது வரைக்கும் வந்தேன், என் புருஷன் வந்து சீண்ட கூட மாட்றான், அவள் எப்படி எப்படிலாம் வாழ்ந்தா கேவலமாக வாழ்ந்தா அவன் புருஷன் என்னை வச்சு வச்சுக்கிட்டு தாங்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அதாவது இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, இவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நான் வந்து எதிர்பார்க்காமலே செய்யணும். அதே மாதிரி என்னோட எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களும் அப்படி தான் செய்யணும். இப்படி பண்ணால் அவங்க அப்படி கோபம் வருவாங்கன்னு அதை தான் செய்வோம். ஸோ இதுதான் வந்து அந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஏற்படக்கூடிய இணக்கம். நிறைய வந்து marriage லாம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா என்ன காரணம்? ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஆசைப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சில பேர் சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு கொடுத்துட்றாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் டு ஸ்டேட்டஸ் பார்த்து கொடுக்குறாங்க. அப்படி இல்லை, அதை தாண்டி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமும் அவங்கவுங்க ஜாதக அமையத்தில் இப்படி தான் இருக்கணுங்கிற சில கணக்கும் இருக்குல்ல. பட் நம்ம பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது வசிய பொருத்தத்தை கண்டிப்பாக சேர்த்து பார்க்கணும். வசிய பொருத்தம் இல்லாத வாழ்க்கை இனிக்காது. இதுதான் உண்மை.
திருமணம்னு பேசும்போது 10 பொருத்தத்தை விட 4 முக்கிய அம்சம் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதோட வசிய பொருத்தமும் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இந்த வசிய பொருத்தம் தான் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் லைஃப் லாங் கடைசி வரைக்கும் அவங்க வந்து இணை பிரியாமல் கணவன் மனைவி நல்ல அன்போடு வாழ்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்ற தகவலை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் வசிய பொருத்தம்னா என்ன, வசிய பொருத்தம் நமக்கு எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு சுவாரஸ்ய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.